அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி பதினே பதினேழாம் ஆண்டு ஜென்ம குரு காலத்தில் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பொழுது முதல்வரானார். ஜென்ம குரு காலத்தில் முதல்வரானார். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே போன்று ஜென்ம குரு விஜய் அவர்களுக்கு வருகிறது. அதை பற்றி தெளிவாக விளக்குகிறேன். முதலில் பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாறாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதலமைச்சராக ஆகிய தேதி. அந்த நாளினுடைய வானத்தில் கிரக நிலை இது. அந்த நாளுடைய வானத்தில் கிரக நிலை. அவருடைய ராசி கன்னி ராசி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ராசி உண்மையான ராசி கன்னி ராசி. அப்ப கன்னி ராசிக்குள் குரு இருக்கிறார். அப்பொழுது அவர் முதலமைச்சராக ஆகும் காலத்தில் ஜென்ம குரு, ஜென்ம ராசி கன்னி ராசியில், அவருடைய ஜென்ம ராசியான கன்னி ராசியில், எடப்பாடி பழனிசாமியுடைய கன்னி ராசியில் குரு இருக்கிறார். மாபெரும் சுபகிரகமான குரு ராசிக்குள் ராசியோடு தொடர்பு கொள்ளும் பொழுது, ராசிக்குள் இருக்கும் பொழுதோ அல்லது ராசியை பார்க்கும் பொழுதோ, ராசி குருவாலையும் சுக்கிரனாலையும் தொடர்பு கொள்ளும் பொழுதோ அந்த மகிழ்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியே தீரும் அந்த மனிதர்களுக்கு, அந்த ராசிக்காரர்களுக்கு. எனவே அவர் முதல்வராகும் காலத்தில் குரு அவருடைய ஜென்ம ராசியில் கன்னி ராசிக்குள் இருக்கிறார். அந்த ராசியை சுபத்துவப்படுத்துகிறார், அவருக்கு மகிழ்ச்சியை தருகிறார். முதலமைச்சர் என்ற அந்த பதவியை கொடுத்து மகிழ்ச்சியை தருகிறார். அதே மாதிரி கூடுதலாக அவருக்கு யோக தசா புக்திகளும் அப்பொழுது நடந்து கொண்டிருந்தது. அவர் ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி தசை நடந்து கொண்டு சனி தசையில ராகு புக்தி, குரு அந்தரத்தில், குரு லக்னத்தில் இருப்பார். அந்த அந்த அந்தரத்தில் அவர் தசாபுக்தி அடிப்படையில் அவர் முதலமைச்சர் ஆனார். எனவே ஜென்மகுரு கண்டிப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியே தீரும் ஒரு மனிதனுக்கு. கண்டிப்பாக அந்த ஜென்மகுரு அவருக்கு வரும் பொழுது அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு முதல்வர் என்ற அந்தஸ்தை கொடுத்தது ஒன்று. அதே போன்று இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜய் அவர்களுக்கும், தளபதி விஜய் அவர்களுக்கும் கடகராசி, அவர் கடக ராசிக்குள் இப்பொழுதே குரு வந்து அதிசார குரு பயிற்சியாக வர டிசம்பர் ஐந்து வரை குரு ராசிக்குள் இருக்கிறார். அது ஒரு வகையான மகிழ்ச்சியான சூழ்நிலையை அவருக்கு உருவாக்கி கொண்டே இருக்கும். பிறகு மீண்டும் இங்கு சென்று பேக்ல வந்து அதிசாரத்தை விலகி அவர் டிசம்பர் ஐந்து ஐந்திலிருந்து மீண்டும் மே மாதம் அவருக்கு குரு நகர்ந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். முழுமையாக ஒரு வருடம் இருப்பதற்கான அந்த குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. அந்த எலெக்ஷன் அந்த ரிசல்ட் அந்த டைம்ல அப்போ ராசிக்குள்ளே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜய் ஜாதகத்தில் ராசிக்குள் அவருடைய ஜென்ம குரு ஜென்ம ராசி கடகத்தில் ஜென்ம குருவான ஜென்ம ராசிக்குள் குரு நுழைகிறார். அப்பொழுது அவருக்கும் மகிழ்ச்சியை தரப்போகிறது ஜென்மகுரு. அவரும் அவரையும் முதல்வர் ஆகுவதற்கான முதல்வரை முதல்வராக ஆக்கி அவரையும் எடப்பாடி பழனிசாமி போலவே முதல்வராக்கி அவரையும் மகிழ்ச்சி தரப்போகிறது. அவருக்கும் தொடர்ந்து மகிழ்ச்சியை தரப்போகிறது. எனவே ராசிக்குள் சுபகிரகம் உள்ளே நுழையும் பொழுது சுபகிரக பார்வைப்படும் பொழுதும் கண்டிப்பாக மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் எலெக்ஷன் அந்த ரிசல்ட் டைமில் குரு பெயர்ச்சி கடகராசிக்குள் வந்து ஒரு வருடம் தொடர்ந்து மகிழ்ச்சியில் அவரை இருக்க வைக்கப் போகிறார் தொடர்ந்து குரு பகவான். அதனால் ஜென்ம குரு தளபதி விஜய் அவர்களுக்கும் முதலமைச்சர் ஆக்கக்கூடிய அந்த அமைப்பை தரக்கூடிய அந்த அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பில் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது மே மாதம். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகும் பொழுது ஜென்ம குருவில் அவர் முதல்வரானார். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் அவர் கன்னி ராசிக்கு, இவர் கடக ராசிக்குள்ளும் இப்ப ஜென்மகுரு உள்ளே நுழைந்து விஜய் அவர்களுக்கும் தளபதி விஜய் அவர்களையும் முதல்வராக்குவதற்கான அனைத்து அமைப்பு நல்ல காலமாக இருக்கிறது என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.